Seetharaman serial August 23 நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம்ங்கிறத ப்ரோமோவாக பார்த்துடலாங்க. சீதாராம், துரை, மீரா எல்லாரும் சேர்ந்து சுபாஷ் எப்படியோ வர வச்சு பத்திரிக்கையெல்லாம் அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் பார்சல் பண்ணி சீதா வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வராங்க. கூடவே மீராவும் இருக்காங்க. மகாலட்சுமியும் சேதுவும் அங்கே நின்றுட்டுருக்காங்க. பத்திரிக்கையை எடுத்து பார்த்து மகாலட்சுமி படிச்சுட்டு மணமகன் சத்யா, மணமகள் மீரா அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிக்கையை உடனே கிழிச்சு சுக்கு நூறாக தூக்கி போட்டுடுறாங்க. உடனே மீரா பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அக்கா அழாதீங்கக்கா, இவங்களுக்கு கண்ணீரோட மதிப்பு தெரியாது. மகாலட்சுமி பத்திரிக்கையை கிழிச்சு போட்டால் மட்டும் கல்யாணம் நிற்காது, கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சீதா சொல்ல, நடத்துங்கடி, எப்படி நடத்துங்கிறீங்கன்னு நானும் பார்க்குறேன், மொத்த பேரையும் ஒன்றா வச்சு சுட்டு தள்ளிடுவேன் நான் அப்படின்னு மகாலட்சுமி சொல்லிட்டு இருக்க, வாடி என் ரிவால்வர் ரீட்டா, நீ சுடுற வரைக்கும் என் கை என்னை பூ பறிச்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறியா? குருவி சுடுறவன் துப்பாக்கி ரெண்டு துண்டா உடையிற மாதிரி உன் ஈகோவையும் திமிரையும் உடச்சி நான் இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கல, என் பேர் சீதா இல்லடி அப்படின்னு மகாலட்சுமி கிட்ட சீதா சவால் விடுறாங்க. இதோட ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.